வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து மல்லியை தேடாத இடமே இல்லை. மல்லிக்கு கான்டாக்ட் பண்ணால் மல்லி நோ ரெஸ்பான்ஸ். இப்போ மல்லி எங்கே இருக்காங்க என்னன்னாங்க ஒன்றுமே புரியாமல் விஜய் ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்காங்க. விஜய் வந்து என்னடா அவர் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் இருக்காங்க. அடா பாவி டேய், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வந்தால் அதுக்கப்புறம் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஃபோனாக வேணும்னே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சாங்க. மல்லி போயிட்டு ஒன்றரை நாளுக்கு மேலாது. எப்படி ஃபோனில் சார்ஜ் இருக்குன்னு சொல்லுவாங்களா? வீட்டை விட்டு போகிறேன், ஃபோனை சார்ஜ் ஃபுல் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சார்ஜை ஃபுல் பண்ணடா போவாங்க. என்னடா நினைக்கிறீங்கடி. இந்த ராஜேஸ்வரி ஒரு பக்கம், டே பார்த்துடா நீ ஃபோன் பண்ணுவேன்னு தெரிஞ்ச சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, இவெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையாடா, நம்ம குடும்பத்துக்கே அவள் லாக்கி இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. என்னங்க நியாயம் இது? என்ன நியாயம்? எனக்கு ஒன்றும் சுத்தமாக புரியல. அந்த ராஜேஸ்வரி உண்மையாகவே புத்தி இருந்து தான் பேசுகிறாங்களா, புத்தி இல்லாமல் பேதலிச்சு போய் பேசுகிறாங்களான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. ரஞ்சிதம் அதுக்கு மேலே ஒரு பக்கம், மாமா நீங்கள் சொல்லுங்கள், எள்ளுன்னா என்னையா நிற்கிறேன் நான், அந்த அளவுக்கு உங்கள் மேலே நான் பாசம் வச்சுன்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன். ஆனால் அவன் உங்களவே கண்டுக்கல. பார்த்தீங்களா, தப்பு பண்ணது நாம நாம தப்பு பண்ணிவிட்டு அவளவே குத்தம் சொன்னால் என்ன சொல்லுங்கள்? நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு கோவம் வரும் கண்டிப்பாக. அடா டேய், இது இப்போ புரியுதே, அப்போ உனக்கு புரியலையாடா. ஆனால் இந்த விஜய் யாருன்னே சொல்லிட்டு தெரியுங்க, சரியான மாங்காய் மடையனா இருப்பான் போல், தப்பெல்லாம் பண்ணிருவான். லாஸ்ட்லேருந்துன்னு மல்லி ரொம்ப நல்லவ, தனக்கு ஒரு அக்கறை வரும்போது அவகிட்ட எனக்கு ஒரு வேலை ஆகணும், இந்த நேரத்தில் மல்லி ரொம்ப நல்லவ, தங்கமானவ, அவளை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துக்கவே முடியாது, நான் தான் அவசரப்பட்டு கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஜால்ரா தட்டுவார். இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது, எந்த குட்டையில் போய் நம்ம தள்ளி இடிச்சதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. அந்த மாதிரி தான் சோகத்தில் போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம மல்லி இருந்து போராடி நம்ம அன்னபூர்ணியோட வீட்டுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா, அப்படியே எங்கேயாச்சும் போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறி டாட் அப்படி தான் இருக்குங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம மல்லி வீட்டுக்கு வருவாங்களா, வெண்பா இந்த வீட்டில் இருப்பாங்களா, இல்லை வெண்பா அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிடுவாங்களா? இது ரெண்டுத்துல எது நடக்கும் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சு விட்டு போங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அதிகாரி வந்து எல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. நாளைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வரணும், நீங்கள் வந்து இந்த மாதிரி மல்லி வெண்பா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க, நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே வந்து சொல்லிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் நாங்கள் கரெக்டாக ஒன் மந்தில் ஃபோர் டைம் வந்து பார்ப்போம், வந்து பார்த்துட்டு நீ கரெக்டாக வீட்டிலே இருக்காங்களா, எல்லாம் ஓகேவா, எப்போனாலும் வருவோம், அது எப்போ வருவோம்னு சொல்லிட்டுலாம் சொல்ல மாட்டோம், கரெக்டாக நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டால் தான் விஜய்க்கு என்ன பேசுறதுன்னே சொல்லிட்டு ஒன்றுமே புரியலைங்க. ஒரு பக்கம் இந்த தப்பானவளை இந்த வீட்டில் வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காரு. ஆனால் நம்ம மல்லி தப்பே பண்ணலையே, அப்போ எப்படி இவரே தப்பானவன்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை அவன் மேலே பதிக்கலாம், இது ரொம்பவே தப்பு தானே. எனக்கே தெரியுது நம்ம மல்லி மேலே ஏன் அவங்க அநியாயமாக பழி போடுறாங்க, மல்லி தான் தப்பே பண்ணலையே, அவங்க மேலே ஏன் இது பொய்யான ஒரு தகவலை இதுவை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் சுச்சுவேஷன் போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, என்னென்னலாம் நடக்க போகுது, இதெல்லாம் எப்படி தவிர்த்து நம்ம மல்லி முன்னிலைக்கு வருவாங்க அப்படின்ற பல கேள்விகளோட தான் இந்த சீரியல் இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக இப்போ ஆடுகளம் அப்படின்ற ஒரு சீரியல் வந்திருக்கு. அதில் இருக்கிறவங்க பூமி சீரியலில் இதுக்கு முன்னாடி நடித்தவங்க, அவங்களோட நடிப்பு எல்லாமே ஒரு பக்கம் வேறு லெவலுக்கு. அன்பேவா சீரியலில் பூமியாக இருந்தாங்க, அவங்களோட நடிப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த ஒரு ஏமாற்றமும் இருக்காது. அவங்க பேசுகிற விதம் எல்லாமே அடித்து தூள் கலப்பு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபெக்ட்னா பார்த்துக்கோங்களேன். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்த சமயத்தில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி இருக்காங்களே, அவங்களும் இந்த சீரியலில் புது என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க, இப்போ எல்லாருமே நம்ம மல்லிக்கு ஆதரவாக வராங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. இப்போ ஒரு மகா சங்கம் மாதிரி வைக்க போகிறாங்க. அந்த மகா சங்கமத்தில் இந்த மூணு சீரியும் அப்படியே சும்மா கொலாபரேட் பண்ண போகிறாங்க. அப்போ எப்படி இருக்கும், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஆத்திரத்தோட உச்சியில் இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னடா இது, நம்ம அம்மாவும் நம்ம கூட இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களோட யசனம் எங்கே போனாங்க என்னன்னாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே ஏன் இந்த சோகம் ஏன் இந்த வேதனை அப்படின்னு சொல்லிட்டு மண்டே ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு நல்ல கனவாகவும் நல்ல விஷயமாகவும் நாம தான் ஒரு பக்கம் மோட்டிவேட்டாக எடுத்துகிட்டு போயினே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது ஒன்று வருங்க. இல்லைன்னா வாழ்க்கையில் எப்பவுமே ஹாப்பினஸ் அப்படின்றது ஒன்று வராது. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷத்தோட இதுக்கு நடுவில் எப்படி நம்ம வெண்பா குட்டி மல்லியை சமாளிக்க போகிறாங்க, மல்லிக்கிட்ட எப்படி பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் மல்லி வந்து மல்லிக்கு ஒரே ஒரு ஆதரவு இப்போ அன்னபூர்ணி தான். ஒருவேளை அன்னபூர்ணி பாட்டிக்கிட்ட இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம வெண்பா குட்டி உடனே ஃபோனை எடுத்துட்றாங்க. அந்த சமயத்தில் அம்மா நீங்கள் சீக்கிரம் வாங்க அம்மா, இங்கே நம்ம பாசிட்டிவாக தான் எல்லாம் நடந்துன்னு இருக்குது, இந்த மாதிரி கோர்ட்லேருந்து வந்துருந்தாங்க, நீங்கள் இல்லைன்னா என்னை வந்து தாத்தா கிட்டே அனுப்பிச்சிருவாங்களா, எனக்கு அங்கே போகிறதுக்கே பிடிக்கலம்மா உங்களை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. நீ எதுக்குடி தங்கம் அழுற, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே இருப்பேன், நான் வரேன், நீ எதுக்கும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நல்லா நடக்க போகுது, எப்படியோ ஒன்று சந்தோஷமாக இருந்தால் சரிடாப்பா, கடவுள் புண்ணியத்தில் இவங்க சந்தோஷமாக இருக்கணுங்க, அதுதான் எனக்கு ரொம்பவே முக்கியம் இம்பார்ட்டன்ட்னு பார்த்துக்கோங்களேன். சரி, நான் நடப்பதெல்லாம் நன்மைக்கு, என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நம்ம உற்று நோக்க போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தான் போவோம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.